35 பில்லியன் 35.8 பில்லியனான மொத்த ப்ராஜெக்ட் அப்போ அதில் பிளான் பண்ணியிருக்கணும். ஆனால் 38 பில்லியன் செலவழிச்சிட்டோம். இப்போ கூட எங்கே நிற்குதுன்னு சொன்னால் தண்ணி மீசாலையில் தான் நிற்குது.
ஆட்டோவில் வாரார். ஏன்
இதில் நான் கேள்வி கேட்டால் அது மக்களுக்கு தெரிஞ்சிருமன்றான் பிரச்சனை. ஏன் உங்கள்கிட்ட ரெண்டு பேரை கூட்டி கொண்டு போனால் ரெண்டு உள்ளுக்குள்ள வீடியோ எடுங்கண்டு எடுக்கல. இவ சார்பாக வந்திருந்த 2-3 சமூக ஊடகங்கள் இருக்கல்லோ, அது அமைச்சர் சார்பா 2011ல இருந்து 2026 வரைக்கும் அந்த ப்ராஜெக்ட் இருக்கு. 35 பில்லியன் டோட்டல் எஸ்டிமேட்டட் கோஸ்ட் 35 billion. MP மேர் லோக்கல் இருக்கிற பப்ளிக் சமூகங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு டிஎஸ் ஆர்டி எல்லாரையும் கூப்பிட்டு தானே இப்படியான ப்ராஜெக்டுகள் எழுதுவோம். எங்கேயாவது ஒரு அமைச்சர் போடா வாடா டேன்னு எல்லாம் கத்தின கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? எந்த நாட்டிலேயாவது இப்படி நடந்திருக்கான்னு சொல்லுங்க.
பாருங்க, இன்றைக்கு டாக்டர் ஆட்டோவில் வாரார். ஏன் ஆட்டோவில் வருவாங்க? parliament உறுப்பினர் ஆட்டோவில் வாரார். மற்றது டாக்டர், அந்த நீர்ப்பாசன திணைக்களத்துல ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்க கேட்ட நீங்க இது கணக்கு காட்ட சொல்லி அந்த 2 வாரத்துக்கு பிறகு காட்டுற மாதிரி சொன்னவை தானே. இப்போ அதுல விளக்கம் அது என்ன விஷயம்? அது
அது என்னண்டா, இப்போ மொத்தமாக யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொண்டு வரதுக்கு இது வரைக்கும் water supply and sanitation project வந்து இதில் இருக்கு. அதில் அவர்கள் நான் இதில் தேடி பிடிக்க வேண்டி கிடக்கு. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருந்து எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணி உள்ளுக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் தேடி பிடிக்க வேண்டியா கிடக்கு. அதில் மொத்தமாக யாழ்ப்பாணத்துக்கு தீவகம் உட்பட சகலத்துக்குமே தண்ணி கொண்டு வரதுக்கு 2011ஆம் ஆண்டுல இருந்து 2022ஆம் ஆண்டோ 24ஆம் ஆண்டு வரைக்கும் மொத்தமாக 35 பில்லியன். ஒரு பில்லியன்ன்றது 1000 மில்லியன், ஒரு மில்லியன்ன்றது 10 லட்சம். இதை விளங்கி கொள்ளுங்க. 35 பில்லியன் 35.8 பில்லியனான மொத்த ப்ராஜெக்ட் அப்போ அதில் பிளான் பண்ணியிருக்கணும். ஆனால் 38 பில்லியன் செலவழிச்சிட்டோம். இப்போ கூட எங்கே நிற்குதுன்னு சொன்னால் தண்ணி மீசாலையில் தான் நிற்குது. இந்த வருடம் 5 பில்லியன் கொடுத்துருக்கணும். அதுக்குரிய இதை எடுத்து காட்டலாம் என்னால். சார் தான் இதில் நான் காட்டினா வேணுமென்னா உங்களுக்கு எடுத்து காட்டலாம். அதை காட்டினா நல்ல 72 ரீஜனல் டெவலப்மெண்ட் வாட்டர் சப்ளை ஒரு நிமிஷம் பாருங்க. கேள்வி பதில் சொல்லணும். அப்படியானாக்கள் தான் பாராளுமன்றத்துக்கு நாங்கள் ஓட் போட்டு அனுப்பியிருக்கிறோம். நான் கூட என்னால் டயர்ட், நான் கூட சரியாக கஷ்டப்பட்டேன். இதுக்கு மேலே என்னால் இயலாது. இதை வீடியோ எடுங்க சரிதான். நீங்கள் இதில் water supply and sanitation improvement ப்ராஜெக்டில் இதை கிளிநொச்சி யாழ்ப்பாணத்துக்கு எல்லாத்துக்கும் கிளிநொச்சி மற்றது நுவரெலியா பதில் எல்லாத்துக்குமே மொக்கமாக பாருங்க இல்லைங்கோ. இதை கீழே கீழே Jaffna Kilinochchi water supply and sanitation project இருக்குது அந்த யாழ்ப்பாணத்தில். மொத்தமாக 2011ல இருந்து 2026 வரைக்கும் அந்த ப்ராஜெக்ட் இருக்குது. 35 பில்லியன் டோட்டல் எஸ்டிமேட்டட் கோஸ்ட் 35 billion. ஆனால் இது வரைக்கும் 2024 வரைக்கும் அவர் செலவழிச்சிருக்க 38, 35 விட 38 கூடவோ இல்லையோ.
ஆகவே அந்த கோஸ்ட்டை விட கூட செலவழிச்சிட்டோம். ஆனால் தண்ணி வந்ததோ தண்ணி வரையில. திருப்பி இந்த வருடம் 2025க்காக கொடுத்துருக்கிறது 5.3 பில்லியன், அப்போ 5385 மில்லியன். ஸோ இந்த தண்ணி தந்தாவது யாழ்ப்பாணத்துக்கு வருமானு கேட்டால் வராது. சரி, அடுத்த வருஷம் கொண்டு வருவீங்களா 2026? அப்பவும் 3.5 பில்லியன் போட்டிருக்கணும். தாங்க தருவம் மட்டும் தாராங்களோ இல்லையோ, அப்போ வருமானு கேட்டால் அதுக்குரிய பதில் இல்லை. சரி, 2027ஆம் ஆண்டாவது 3.2 பில்லியன் அப்போது வருமானு கேட்டால் அப்போ இல்லையடா. அப்போ நாங்கள் சும்மா போய் படிக்காம இதுல இருந்து கொண்டு கத்துற குளறது அடிக்க போறது அப்படியான இதில் கேள்வியில கேட்கல. நான் இதில் இருக்கிறது தான் கேட்டேன். நான் கிரேட்டர் ஜாஃப்னா டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் நான் அங்கேயே தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டேன். ஏன்னா யூஸ்லெஸ் ப்ராஜெக்ட் வந்து சும்மாவே மக்களை ஏமாற்றுறதுக்காக இந்த உள்ளூராட்சி சபையில் நாங்கள் யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்ப போகிறோம் பெரிய ஒரு ப்ராஜெக்ட் வந்து சும்மா வந்து எழுதி கொண்டு வந்திருக்கோம். சரி, உதாரணத்துக்கு ஒரு வீடு கட்ட போறோம்னு நீங்கள் பிளான் பண்ணால் ஒரு சாதாரணமாக குழந்தை பிள்ளைங்களுக்கு இந்த வீட்டுக்கு கிட்டத்தட்ட 50 லட்சம் முடியும் போல கிடக்கு என்று நாங்கள் யோசிப்போம். அப்போ இந்த கிரேட்டர் ஜாஃப்னா டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் 10 வருஷம் செய்ய போறீங்க, டோட்டல் இவ்வளோடாப்பா கோஸ்ட் கேட்டால் கோஸ்ட் தெரியாது, கோஸ்ட் கால்குலேட் பண்ணல. அப்போ என்னதுக்கு இதை எழுதி கொண்டு இங்கே ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க, ஏன் அப்ரூவல் எடுக்கிறீங்க? ஏன் டிசிசி மீட்டிங்கில் பாராளுமன்ற உறுப்பினராக எங்களை கூப்பிடவும் இல்லை, எங்களுக்கு இப்படி ஒரு ப்ராஜெக்ட் எழுதினதும் தெரியாது. ஒரு மேஜர் ஸ்டேக் ஹோல்டர் மீட்டிங் 2021ஆம் ஆண்டு, ஸ்டேக் ஹோல்டர்ன்றது பங்குதாரர்கள், அதில் வந்து அரசாங்க நிறுவனம், NGO, மற்றது வேறு நாட்டு கவர்மெண்ட் இது, மற்றது ட்ரெஷரி, பிளானிங் யூனிட், எம்பி மேர், லோக்கல் இருக்கிற பப்ளிக் சமூகங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு டிஎஸ் ஆர்டி எல்லாரையும் கூப்பிட்டு தானே இப்படியான ப்ராஜெக்டுகள் எழுதுவோம். 10 வருடத்துக்கு ப்ராஜெக்ட் எழுதிக்காங்க, டோட்டல் கோஸ்ட் எவ்வளோன்னு கேட்டால் தெரியாது. 2025ஆம் ஆண்டு அதுக்குரிய காசு வருதாண்டா இல்லை, 2026 வருதாண்டா இல்லை, 2027 வேறு. அப்போ ஏன்டாப்பா டே கொண்டு ப்ராஜெக்ட் ப்ரெசென்ட் பண்ணீங்கன்னா அதுங்கட மாஸ்டர் பிளான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க 2025லேருந்து 35. அப்போ 2025ல செய்யணுமோ இல்லையோ, 2026ல செய்யணுமோ இல்லையோ, 2027ல செய்யணுமோ இல்லையோ. அப்போ இந்த 3 வருடத்துக்கு எங்கடா காசு கேட்டால் காசு இல்லை. 3 கிலோமீட்டர் வீதியை போகிறதுக்கு 350 கிலோமீட்டருக்கு வந்து இன்றைக்கு மீட்டிங் போட்டு டிசைட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க போடுறதா இல்லையான்னு. அப்போ எங்கடா அங்கட நாடு உருப்பட சும்மா ஏமாத்துறது. இதில் நான் கேள்வி கேட்டால் அது மக்களுக்கு தெரிஞ்சிரு பண்ணுறான் பிரச்சனை. ஏன் உங்கள்கிட்ட 2 பேரை கூட்டி கொண்டு போனா ரெண்டு உள்ளுக்குள்ள வீடியோ எடுங்கண்டு எடுக்கல. இவ சார்பா வந்திருந்த 2-3 சமூக ஊடகங்கள் இருக்கல்லோ, அது அமைச்சர் சார்பா அர்ச்சுனாவை எடே என்று திட்டினார் அமைச்சர்னு தலையங்கத்தோட தான் வரும். அப்போ அதில் மக்கள் என்னென்றால் மற்ற பக்கம் தான் யோசிப்பினா டாக்டர்லாம் ஏதோ கேட்டது போல அதால் அமைச்சர் பேசி போட்டார், அமைச்சர் டேலண்ட் ஆனாலும் அவன் பேசி போட்டார். உண்மையை வெளியாட சொல்றதுக்கு ஒருத்தன் லைவ்ல போட்டு கொண்டு வர மாட்டான். 2 பேரை கூட்டின்னு போனான், ராஜு உட்பட 2 பேரையும் இவ உள்ளுக்குள்ள விடையில. என்னடால் இது இன்றைக்கு நாளைக்கு இதுல போய் முடியாத பெண். இது ஒரு பெரிய தமிழின இனவழிப்புன்றது 2009 முடியாது. அந்த பிசிக்கலா இனவழிப்பு செய்தது 2009. இவங்கள் எங்களை அப்படி ஒரு கலாச்சாரமாகவும் இதாகவும் எங்களோட இளங்குமரன் இன்னொரு விஷயத்தை சொல்றேன். என்னுடைய தங்கச்சி என்று சொல்லி ஒரு ஆளோட பேரை சொல்லி நீங்கள் பாராளுமன்றத்தில் காத்தினது பிள்ளை என்றால் அந்த தங்கச்சியின் வீடியோவை தயவு செய்து யூடியூப்ல போய் பாருங்க. அப்போ இளங்குமரன் குவாலிட்டியையும் கேரக்டரையும் நீங்கள் திங்க் பண்ணலாம். ஒரு குழந்தை பிள்ளை கூட அந்த வீடியோக்களை பார்க்கலாம். என்னுடைய இருக்க அப்ளை பார்க்க போறியான்னு கேட்டு எவ்வளோ கேவலமான வீடியோக்களை பற்றி எங்களோட சமூகத்தில் இந்த யூடியூப்பால செய்கிற ஒரு பெரிய ஒரு சமூக சீரழிவுன்றது. அதை நாங்கள் பாராளுமன்றத்தில் கதைக்க விடாமல் பண்ணியிருக்கணும். ஒரு போலீஸ் இதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும். நாங்கள் அதில் குழந்தை பிள்ளைகள் பார்க்கும், உங்களுக்கு தெரியும், இப்போ 3 வயசு பிள்ளை கூட ஃபோனில் எதை பார்த்து சாப்பிட்றது, யூடியூப்பை பார்த்து தான் சாப்பிட்றது. அப்போ அதில் அந்த பிள்ளை கேட்கும், அம்மா இந்த அக்கா அப்பிள் எடுத்து காட்டுறேன், ஏதோ காட்டுறா, அப்பிளை கடிக்க வாரியாண்டு எல்லாம் வீடியோ போடுறா, சரியாகும். அப்போ ஒரு 4 வயசு பிள்ளை, 5 வயசு பிள்ளை, 8 வயசு பிள்ளை எல்லாம் அந்த ஸ்கூல் பிள்ளைகளெல்லாம் பார்க்க போகுது. இது ஒரு பெரிய ஒரு கலாச்சார சீரடு, பெரிய ஒரு அவமானம் தமிழினத்துக்கு. அதை ஸ்டாப் பண்ணுறதுக்காண்டி பாராளுமன்றத்தில் கதைச்சா கதைக்க விடணும். இன்றைக்கு பேர் சொல்லியிருக்கார் அமைச்சர், உங்களை பாராளுமன்றத்திலேருந்து வெளியில் எடுக்கிறதுக்குரிய வேலையை செய்து கொண்டு வாயிலிருந்து வெளியால வந்துச்சு. என்ன கோவப்படுத்தினோடனே அது வாயிலிருந்து வெளியால வந்துட்டு பாராளுமன்றத்துல அடுத்த முறை இன்னொரு ஒரு மாதத்துல பாராளுமன்ற கதாநாயகர் சொல்லுவார், சபாநாயகர் சொல்லுவார், அர்ச்சுனாவை பாராளுமன்றத்திலிருந்து நாங்கள் ஏகமனதாக முடிவெடுக்கிற மட்டும் 150 எம்பி மேரம் சேர்ந்து 27,000 மக்கள்கிட்ட போட்டையும் போட்டு வெளியால விடுவாங்க. நான் நினைக்கல என்பிபிக்கு இந்த முறை போடுற ஒரு ஓட்டா இருக்கட்டும், எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். தலைவரும் இப்படி தான் அடிபடி செத்தவர், தலைவருக்கு என்ன கம்பேர் பண்ண இயலாது. ஆனால் என்னால் எனக்கூடிய லிமிட் வந்து தாண்டி கொண்டு போகுது, என்னால் சமாளிக்கக்கூடிய லிமிட் தாண்டி கொண்டு போகுதா. நான் துணிஞ்சு நிற்கிறேன், நடக்கட்டும் என்று பாப்போம், நடக்கிற நடக்கும். ஆனால் இவே திட்டமிட்ட ரீதியில என்பிபி அரசாங்கம் பாராளுமன்றத்திலிருந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை இவையாவே 150 பேர் முடிவெடுத்து Archuna இங்கே இருக்கலாண்டு அது மக்கள் விரோத செயல். இதுல சிம்பிள் தானே, உங்களுக்கு தெரியுதானே. ஒரு பாராளுமன்ற நான் கேட்ட கேள்வி அடுத்தது சொன்னான், எங்களுடைய கோனாப்புலம் நினைக்கிறேன், மருதனாமடம் இல்லை மெல்லா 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 அதில் அந்த மின்சார சபையில திருப்பி கரண்ட் கொடுக்க போறோம்னு இன்றைக்கு முடிவெடுக்கணும்.
நல்லா அந்த மின்சார
ஜனாதிபதி செயலத்திலிருந்து கடிதம் வந்திருக்கு, அது சம்பந்தமா ஆராய்ஞ்சு வழக்கில் போடுங்கன்னு சொல்லி. அப்ப ஜனாதிபதி செயலத்துமே சொல்லுது அதை ஆராயண்டு. இங்க இவர் சொல்றாரு எலக்ட்ரிசிட்டி போர்டு சேர்மன், ஆறு என்ன வந்தாலும் நாங்க போடுவோம். அப்ப என்னதுக்கு டிசிசி மீட்டிங், என்னது பாராளுமன்ற உறுப்பினர்? 21 குடும்பத்துல 19 குடும்பம் எழுதி கொடுத்து கிடக்குது, எங்களுக்கு அந்த இடத்துல அந்த கரண்ட் போடுறதுல விருப்பம் இல்லை. அதுல இளங்குமரன் போன்ற அந்த பில் எழுதுறது சொல்லுது, அர்ச்சுனாண்ட படிப்பிச்ச டீச்சர் ஒரு ஆள் இருக்கிறா மேடம், அதுல இருக்கிறாண்டு எனக்கு அங்க போன அப்புறம் தான் தெரியும். அந்த கோண நீங்களும் வந்து வீடியோ எடுத்த நீங்கள் அவ அதோட அந்த 21 குடும்பத்துல மேடத்தின் குடும்பமும் இல்லை, அவாண்ட பாதை மற்ற பக்கம். உண்மையிலேயே ராசா அவாண்ட வீடு வந்து ஒழுங்கு இந்த பக்கம் இல்லை மற்ற பக்கம். அந்த மனுஷன் அதுல போய் நின்று அந்த மனுஷன் எனக்கு அனட்டமி படிப்பிச்சது. இவன் சொல்றான் அந்த இளங்குமரன், நான் நினைக்கிறேன் மரத்துல இருக்க வேண்டியது ரங்கி இங்க கீழே வந்துட்டு என்னென்றால் அந்த இடத்துல அந்த மிடத்துக்காக தான் நான் சண்டை பிடிக்கிறேன். அப்படியே எங்கிட்ட வைத்தியர்களே புலவுறாங்கன்னு சொன்னால் நான் அந்த மனுஷன் ஒரு கரண்ட் இணைப்பு கண்டிப்பாக அதில் நான் சண்டை பிடிக்கிறேன். நான் என்னடா அதில் 21 குடும்பத்தில் 19 குடும்பம் கடிதம் எழுதி ஆளுநர் எல்லாம் கொடுத்துருக்கு, இதை வைக்க விட வேண்டாம். ரெண்டைக்கு மேலே கோல் வந்து, நேற்றும் கோல் வந்தது. இவங்களை இனி போய் அந்த இடத்துக்குள்ள இருக்கிற சனத்துக்கு பிரச்சனைப்படுத்துவாங்க, போலீஸை போட்டு கஞ்சா பிடிப்பாங்க, அதுக்கெல்லாம் கஞ்சா பிடிப்பாங்க, அதுக்குள்ள தான் பாலியல் இருக்குன்னு சொல்லி ஒரு பொம்பளையை கூட்டின்னு போவாங்க. அது இனி அந்த இடத்த போட்டு இதுதான் என்பிஏ அரசாங்கம். ஒரு அரசாங்கம் மட்டும் நாங்கள் வந்த அப்புறம் சனத்துக்காண்டி தான் வேலை செய்யணும் முடியும், எங்களுக்காண்டி இல்லை. என்ன கண்டா இருக்கிற துப்புரவான நம்பிக்கையும் போயிட்டு நான் இதை சொல்றேன். இதை நாங்கள் விளங்காட்டி நம்ம உள்ளூராட்சி சபை தேர்தலில் இவன் இதுக்குள்ள வேற அதுக்கு பரத்துறையில வால்வெட்டுகள் மாதிரி முள்ளிடம் வால்வெட்டுகள் நடக்க அதுக்கு பிறகுதான் எங்களோட தமிழ் முழிக்கிறதுக்குள்ள 5 வருடம் போயிடும். பெரிதாக கேளுங்க.
வலைத்தளங்களில் பொதுவாக பேசப்படுகிறது என்னென்னு சொன்னால், டிசிசி மீட்டிங் மற்றது பிரதேச ரீதியில் நடக்கிற மீட்டிங்களில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் தங்களுக்குள்ளேயே பிரச்சனை படிக்கணும் மாதிரிக்கு பரவலாக பேசப்படுகிறது. இது வந்து காலப்போக்கில் தொடருமா அல்லது வந்து இதுக்கு?
அப்போ நான் போகிற எந்த ஒரு டிசிசி மீட்டிங்காக இருக்கட்டும், எந்த பிரேச ஒருங்கமை கூட்டமாக இருக்கட்டும், நான் கட்டாயம் அங்கே கேள்விகளை கேட்பேன். அதுக்கு தான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். போய் அந்த வடையும் தேத்தனையும் குடிச்சு போட்டு சுரிதே மாதிரி இடைக்குள்ள சரத்தையும் வேட்டியும் தூக்கி வழியால் போகிறேன்டா பாராளுமன்ற உறுப்பினர் யாருமே இருக்கலாமே. அப்போ போனால் அந்த மீட்டிங்கில் என்ன கதைக்கிறன்றதை விளங்கிக் கொள்ளணும். கதைக்கிற விளையங்கள் பிடியாக இருக்கண்டா, நீங்கள் இதில் பிள்ளையா செய்யுங்கன்னு கேட்கணும். அதுக்கு தான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறோம். நானும் போய் வடையை சாப்பிட்டு போட்டு வழியால் வந்திருந்தேன். இன்றைக்கு எல்லாமே அப்ரூவல் ஆகி போயிருக்கு. அரசாங்கம் நினைச்ச மாதிரி செய்யறதுக்கு வந்து மக்களுடைய எதிர்ப்புகளை வந்து நாங்கள் காட்டத்தான் வேணும். மக்களே எங்களுக்கு ஓட் போட்டிருக்கணுமெண்டா ஏன் எதிர்கட்சி என்ற ஒன்று இருக்கண்டா, நான் எதிர்கட்சியிலையும் இல்லை, ஏன் ஓட் போட்டுக்கண்டா எங்களோட பிரச்சனை நாங்கள் கதையுங்கணும் கதைச்செடுங்கன்னு சொல்லி. அப்போ போகிற ஒவ்வொரு மீட்டிங்லையும் ரஜீவனாக்கள்கிட்ட காசு இருக்கான்னு கேட்டால் காசு இல்லை. காசு எங்கே வரும்? இவர் சொல்றார் இந்தியா தருமண்டு, சைனா தருமண்டு, இந்தியா தரும் சைனா தருமண்டு சொல்லி போட்டு இந்த ப்ரொஜெக்டில் சனத்தில் சொல்லலாது தானே. இப்போ நாங்கள் எங்களுடைய திட்டங்களை எந்த நாட்டில் கடன் பண்ண போகிறோம் ஏதாவது ஒரு திட்டம் இது ஒன்று இருக்கும். பாராளுமன்றத்தில் நாங்கள் காய்ச்சா பாராளுமன்றத்தில் இருக்கிற எல்லாருக்குமே 150 பேருக்கும் பிரச்சனை. இந்த டிசிசி மீட்டிங்கில் காய்ச்சால் இவர் எங்கேயாவது ஒரு அமைச்சர் போடா வாடா டேன்னு எல்லாம் கத்தின கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? இந்த நாட்டிலேயாவது இப்படி நடந்திருக்கான்னு சொல்லுங்க. இந்த என்பிபி அரசாங்கம் அந்த மாதிரியான கேவலமான அரசாங்கம் உலகத்தில் எங்கேயுமே இல்லை. அதோட எங்கண்ட கௌரவ அமைச்சர் நான் நினைக்கிறேன் எங்களுடைய Santhirasekar யாழ்ப்பாணத்திலேருந்து ஒரு ஓட் கூட வேண்டாதால் அவரை நாங்கள் எங்களுடைய அமைச்சர்னு சொல்றதுக்கே வெக்கப்படுற நினைக்கிறேன். வேணுமெண்டா ஆக்களை வச்சு சொல்லட்டும். இது ஜேவிபிக்கு பெரிய வேலை இல்லை. 88,000 சனத்தை டயர் போட்டு கொளுத்தின ஜேவிபிக்கு ராமநாதன் Archuna சொல்றதுக்கு கன நேரம் ஆகாது. ஆனா இதுக்குரிய பிரதிபலன் காலப்போக்கில் அனுபவிக்கணும்.
மற்ற டாக்டர், நேற்று முகநூல் பதிவு ஒன்று போட்டிருந்த நீங்கள் அந்த parliament உறுப்பினர்களுடைய அந்த விளையாட்டு சம்பந்தமாக உங்களுடைய பேர் வந்து அதில் விரையில் என்ற மாதிரி சொல்லியிருந்தேன்.
ஓ, அதில் அந்த வீடியோ எடுத்து சக்தி டிவி தாங்களே ஒன்றை வாட்சி போட்டிருக்கு. நளின் ஜெயமா பண்டார, நளின் பண்டார ஜெயமஹா அவர் தான் அதுக்கு பொறுப்பு எம்பி. போய் கேளுங்கோ, அது யார் சாம்பியன் வந்த நான் சொன்னேன், நான் பிரதமர்கிட்ட கையால் வேண்ட நான் வர மாட்டேன். நான் பாராளுமன்றத்துக்குலாம் இருந்தேன். நான் இவாட கையால் வந்து வேண்ட அளவுக்கு ராமநாதன் Archuna இல்லை, நான் எத்தனையோ செஸ் போட்டியில் வேண்டி இருக்கிறேன். அவ வச்சிருக்க சொல்லுங்கன்னு சொல்லான்னு நான் வர மாட்டேன்டா. பேருந்து வந்து திரும்ப திரும்ப கெஞ்சினவங்க அந்த பாராளுமன்ற சிற்றுளியர் வந்து கையில் பிடிச்சு போக வலிக்கிட்டாங்க. டாக்டர் வாங்க சரியில்லைன்ட்டு நான் போகல. அதுக்கு பிறகு என் சார்பாக ஒரு ஆளை வேண்ட சொல்லுங்கொண்டு அதில் ஒரு அண்ணா ஒரு ஆள் போய் வேண்டினவர். அந்த சர்டிஃபிகேட்டை நான் போய் எடுக்கல. கதைக்கவே விடாத இடத்துல இடாப்பன் இந்த செஸ் போட்டி நாங்கள் விளையாடாத ஸ்கூலில் விளையாடாத செஸ் போட்டியா, கேம்பஸில் விளையாடாத செஸ் போட்டியா அப்படின்னு இதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சும்மா ஒரு கந்துடவே நாங்கள் போக விருப்பம் இல்லை. ஏனென்றால் ஒரு ஸ்கூலில் போய் ஒரு ப்ரைஸ் கிவிங்கில் வேண்டியல ஸ்கூலில் ஒரு டீச்சர் உங்களை ஒரு ட்ரீட் பண்ணியிருந்தா தான் போய் வேண்டியலும். ஸ்கூலில் இருக்கிற படியை போட்டு அடி அடியாண்டு அடிச்சு போட்டு இப்போ இந்த கடைசி ஸ்கூலில் ப்ரைஸ் கிவிங்கில் வந்து நான் செஸ் கம்பெடிஷன் கொடுக்குற ஒரு பிரயோசனம் இல்லை. நீங்கள் நளின் ஜெயமா நளின் பண்டார ஜெயமஹா எஸ்ஜேபின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவர்கிட்டயே கால் பண்ணி கேட்டு பார்க்கலாம் யார் செஸ் சாம்பியன்.